அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையில உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் 91ஆம் சங்கீதம் வசனம் 2-3. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலமும் என் கோட்டையும் என் தேவன் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். என்ன அற்புதமான விஷயம். சங்கீதக்காரன் சொல்றான் பார்த்தீங்களா? அவரை பார்த்து அவரை நோக்கி சொல்றான் பாருங்க. அங்குமிங்கு நோக்கம் அவரே நோக்கிறான் பாருங்க. கர்த்தரை நோக்கி, நீர் என் கோட்டை, என் தேவன், என் அடைக்கலம், உம்மை நம்பியிருக்கிறேன். என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? அவர் தான் கோட்டை, அவர் தான் தெய்வம், உம்மை தான் நம்பியிருக்கிறேன்னு சொல்றான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அர்ப்பணிப்பான ஒரு வார்த்தையை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். அதை சொல்லும்போது அவர் செய்கிறார், நான் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். வேடன் பிசாசு கண்ணி வச்சிடறான், குடும்பத்துல வந்து கண்ணி வைத்து குடும்பத்தையே அழிச்சிடறான். யோவான் 10:10 திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். மந்திரங்கள் செய்வன வச்சு எத்தனையோ குடும்பம் அழிந்து போனதை நான் கண்ணால பார்த்திருக்கிறேன். உன்னை அழிக்க முடியாது. ஒவ்வொரு நாள் அவரை பார்த்து நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நம்பியிருக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லு. தம்பி தங்கச்சி சொல்லுமா, அம்மா சொல்லுங்க ஐயா, அவரைத்தான் நீ நம்பணும் சொல்லு. உன் வேடனுடைய கண்ணிக்கு தப்பு வைப்பார், பாழாக்கு கொள்ளை நோக்கி தப்பு வைப்பார். நான் ஒரு சாலை வழியாக போய் கொண்டு திடீரென்று இந்த சாலையில் கூட்டங்கள் நிறையா இருந்தது. என்னுடைய வண்டியை நிறுத்திவிட்டு என்ன என்று விசாரித்தேன். போலீஸ் வேன், போலீஸ் எல்லாம் நின்றார்கள். ஐயா, இங்கு ஒருவர் குடும்பமாக மரித்து போய்விட்டார்கள். கணவனும் மனைவியும் 2 பிள்ளைகள் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. என்னன்னு என்ன விசாரித்தேன். அவருக்கு தீராத இழப்பு வியாதி, தீராத வியாதி. மருந்துக்கு கொடுத்து பணம் கொடுத்து செலவு செய்யல. ஒரு லாரி வைத்திருந்தார். இந்த லாரியும் ஓட்ட அவரால் முடியல. ஒரு டிரைவரை போட்டு ஓட்டினாரு. இந்த டிரைவர் அந்த செலவு இந்த செலவு, அது ரிப்பேர் இது ரிப்பேர் வந்துடுவாரு. வண்டி டியூ கடன் வாங்கி டியூ கட்ட முடியல, வண்டிக்கு டியூ கட்ட முடியல. டிரைவர் அப்படி செலவு பண்ணி வண்டி ரிப்பேரில் விட்டுட்டாரு. கடன் தலைக்கு மேலே போயிட்டு. யோசிச்சார், இனி மீள முடியாது, தப்ப முடியாது, இனி வாழ முடியாது என்று தன் மனைவி 2 பிள்ளைகளையும் அவரும் சேர்ந்து தற்கொலை செய்து விட்டார்கள். தம்பி, இன்னைக்கு காலையில நீ கர்த்தரை பார்த்து சொல்லு, நீர் என் அடைக்கலம், நீர் என் தேவன், நான் உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லு. உன் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு உன்னை தப்புவித்து உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பார். உன்னை உயர்த்தி அழகு பார்த்து மேன்மைப்படுத்துவார். ஒரு சிறு ஜெபம் உனக்கு பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உம்மை பார்த்து ஆண்டவரே, நீர் என் தேவன், நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லட்டும் ஆண்டவரே. வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கி தப்புவிக்கும். இப்பொழுது சரீரங்களில் இருக்கிற சகல நோய்களையும் உம்முடைய நாமத்தின் வல்லமையினாலே நான் கட்டி அப்புறப்படுத்துகிறேன். ஒரு சுகம் உண்டாவதாக, ஒரு சமாதானம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. God bless you. God bless you.